மழை வாசனை கமழும் அமைதியான நதிக்கரை. வறுமையோடு இருந்தாலும் நேர்மையை கைவிடாத ஒரு மரத்தொழிலாளர் தன் ஒரே சொத்து இரும்பு கோடாரியுடன் வேலை செய்தான். ஒரு கணம் சரு கோடாரி நதியில் விழுந்தது. அவனின் கண்களில் கண்ணீர். அம்மா, இது போச்சுனா இன்றைய சோறு போச்சு. மௌனமாக உடைந்தான். அந்த நொடியில் நதி ஒளிர்ந்தது. தேவதை தோன்றினாள். இது உன் கோடாரியா? தங்கக் கோடாரி. அவன் தலை குனிந்து சொன்னான், இல்லை, அது என்னுடையது இல்லை. மீண்டும் வெள்ளைக் கோடாரி. இதுவும் இல்லை. இறுதியாக கருத்த இரும்புக் கோடாரி. அவன் குரல் நடுங்கியது. இதுதான் என் உழைப்பின் அடையாளம். தேவதையின் கண்கள் நனைந்தன. நீ ஏழையா இருக்கலாம், ஆனா உன் மனசு மிகப்பெரிய செல்வம். அவனுக்கு மூன்றையும் கொடுத்தாள். அவன் கண்ணீருடன் சொன்னான், எனக்கு என் நேர்மை போதும்.